ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருந்து பேசுகிறோம் அப்படின்னா ஜவுளி கடையில் இருந்தால் பேசுகிறோம். பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் சேல்ஸ் ஆகக்கூடிய வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற கடையில் இருந்தால் பேசுகிறோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இருந்தாலும் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் போட போகிறோம்னா சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி ஆஃபர் ரேட்டில் உள்ள சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. இப்போ நம்ம கலெக்ஷனை பார்க்கலாம். அக்கா, இப்போ நீங்கள் இந்த விலையை கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு உண்டான சூப்பரான ஒரு அட்டகாசமான அற்புதமான அருமையான சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு இதில் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான நான் விஷயம் நான் சொல்லிடுறேன், கோச்சுக்கிறாங்க. நீங்கள் ஒரே மாதிரி வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இருக்கு பாருங்க, இப்படி ஒரே மாதிரி வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் ஐட்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? சரிங்களாக்கா? இப்போ நான் கலர் வாரியாக போட்டுறேன் உங்களுக்கு.
இதெல்லாம் என்ன காட்டன் தானே?
Cotton chudithar,
Chudithar material
chudithar material இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் அப்படி தான் சொல்லணும். எப்படி சொல்லணும்? எப்படி சொல்லணும்?
பிரமாதமான கலெக்ஷன்.
பிரம்மாண்டமான கலெக்ஷன் அப்படி தான் சொல்லணும். சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையிலே ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன் தான் அது. இந்தாங்க,
எந்த டிசைனும் யூனிஃபார்ம் கிடைக்குமா?
எந்த டிசைன்ஸில் வேணாலும் நீங்கள் இருக்கிறதுல பார்த்து பிறக்கி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறனால ஆன்லைனில் உங்களுக்கு அங்கிட்டு இங்கிட்டு உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு சேல்ஸ் ஆகிடும். ஸோ நிறைய டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அங்கே நம்மகிட்ட இருக்குது நிறையவே. நீங்கள் பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாகவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு அருமையான கலெக்ஷன்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்னா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்? Wholesale price. ஓகேவா?
இப்போ நூற்றி தொண்ணூறுங்கிறதுல இதில் என்னென்ன இருக்கும் சார்?
நூற்றி தொண்ணூறுன்றதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷால், பேண்ட்டுக்கு உண்டான துணி மெட்டீரியலு, அதுபோக வந்து டாப்ஸுக்கு உண்டான மெட்டீரியல். ஓகேவா?
ஸோ
சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணி காட்டுவோம். முதல்ல இந்த கலர் கலெக்ஷன்ஸை எடுத்து வச்சு காமிச்சிடுறேன். சரியானே?
ஃபஸ்ட்டு கலெக்ஷன்ஸ்
ஆ காமிச்சிட்டோம்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறதுக்கு எனக்கு சௌகரியமாக இருக்கும். இந்தாங்க. ஓகே, சூப்பராக இருக்கா?
செம்ம சூப்பராக இருக்கு,
ஒரு பிரம்மாதமான கலெக்ஷன் தானே சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு பிரம்மாதமாக தான் இருக்குது கலெக்ஷன்ஸ். பாருங்கள் வேணா நல்லா இருக்கானே?
செம்மையாக இருக்குது.
நான் கேட்குறதுக்காக சொல்ல வேணாம், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை நல்லா மாங்காய் டிசைன் போட்டு நல்லா மல்டி கலரில் இருக்குது.
நல்லா இருக்குல்லண்ணே? மல்டி கலரில் இருக்குது. ஓகேவா?
ம்
இப்போ இந்த கலர் ஓப்பன் பண்ணவா? இந்தாங்க, இது அக்கா உங்களுக்கு பிடிச்ச கலரு. என்னண்ணே?
ஆர்ட் மாதிரி இருக்குது.
இது வந்து ஷால்னே.
ஓகே,
ஏறுங்க, சூப்பராக.
இது ஷால்,
இங்கே பாருங்க,
மிகவும் அழகான ஷால்,
அழகான ஷால் ஒன்று. இருங்க, அதோடைய
ஆள் உயரத்துக்கு இருக்கு.
பாருங்க, நூற்றி தொண்ணூறுரூவா, ஒன் நைன்ட்டி. லென்த்து பார்த்தீங்களா? சும்மா ஃபுல் வியூ வச்சு காட்டுங்க, அப்போ தான் அக்கா உங்களுக்கு தெரியும். டாப்ஸ் பார்த்தீங்களா?
ஓகே,
இது வந்து டாப்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு. ஓகே, இது ஷால். எப்படி மேட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்க கரெக்டாக. ஓகேண்ணே,
செம மேட்ச்.
நல்லா இருக்கா? இந்த அடிப்படையில் தான் இருக்கும்.
ஸோ இது நூற்றி தொண்ணூறுரூவாங்கிறது பெஸ்ட் ப்ரைஸ்
நூற்றி தொண்ணூறுவான்றது பெஸ்ட்டு ப்ரைஸு. யாருக்கு பெஸ்ட்டு ப்ரைஸு?
வாங்குறவங்களுக்கு.
வாங்குறவங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ். ஓகேங்களா? எங்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, உங்களை பார்த்து நாலு கஸ்டமர் வந்து எடுக்கணும், அவ்வளோதான். என்னண்ணே,
ஓகே,
அந்த ஒரு நோக்கம்தான், வேறு எதுவும் கிடையாது. இந்தா இதே மாதிரி இதில் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள். ஏகப்பட்ட கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது, எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா?
பிங்க்கு க்ரீனு தக்காளி
பேண்ட்டு ஷால் இப்போ நான் காமிச்சேன்ல, அந்த சைஸ் இருக்கும். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து யூனிஃபார்மாக கிடைக்கிது உங்களுக்கு. நீங்கள் வந்து வெவ்வேறு சைஸில் உள்ள ஆட்கள் கூட நீங்கள் வந்து யூனிஃபார்மாக தச்சு போட்டு அவங்கவுங்க சைஸுக்கு தச்சு போட்டுக்கலாம். நீங்கள் ரெடிமேடாக எடுக்கணும்னா கூட உங்களுக்கு X L, double X L, triple X L இப்படி வார்த்தா கூட உங்களுக்கு சைஸ் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எவ்வளோ பெரிய நல்ல ஒரு கனமானவங்க கூட நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பத்தக்கூடிய அளவுக்கு உண்டான யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ்.
ரேட்டு சொல்.
இது நூற்றி தொண்ணூறுரூவா ஷாலு.
எனக்கு ரெடிமேடெல்லாம் செட் ஆகாதுப்பா, நான் கரெக்டாக ஃபிட் தச்சு போடணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய ஆளுக்கு நீங்கள் சுடிதார் மெட்டீரியல் எடுத்து தச்சு போட்டுக்கிறதுக்கு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உள்ள அருமையான கலெக்ஷன்ஸ். சீப் அண்ட் பெஸ்ட்டு என்னண்ணே?
ஆமாம், சீப் அண்ட் பெஸ்ட்.
ம்
நூற்றி தொண்ணூறு தான் எல்லாமே. நூற்றி தொண்ணூறு தான்.
எல்லாமே மெட்டீரியல்
எல்லாமே காட்டன் தாங்க.
பாருங்க, தொட்டு பாருங்கள், துணியை தொட்டு பாருங்கண்ணே,
ம்.
பாருங்க. ஷாலு, டாப்ஸு, பேண்ட்டு
யூனிஃபார்முக்கு இதுதான் பெஸ்ட்டு. அவங்கவுங்க சைஸுக்கு அவங்கவுங்க தைச்சிக்கலாம்.
கண்டிப்பான முறையில் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வாங்குறாங்க, இரநூறுவா வாங்குறாங்க. இந்த இருக்கு பாருங்க, ஒவ்வொருத்தவங்க ஒரு ரேட்டு.
ஒருத்தர் ஒரு ரேட்டு.
ஸோ அது லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே ஆயிரக்கணக்காக செலவழிக்கிறவங்களா இருக்காங்க.
ம்.
ஒரு ப்ளவுஸுக்கு ஐயாயிரரூவா கூலி கொடுக்குறவங்க இருக்காங்க, பத்தாயிரரூவா கூலி கொடுக்குறவங்க இருக்காங்க. நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும்.
அதெல்லாம் இருக்குது.
ஏன்னா அதான் உண்மை.
ஆமாம்,
ஏன்னா தம்பி இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாங்க தானே.
சரிங்கண்ணா.
ம் இந்தா இருங்க, இந்தாங்க சால். இதுக்கு மேலே என்ன வேணும்?
செம்ம காம்பினேஷன்.
நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இதுக்கு மேலே என்ன வேணும்?
ம்.
ஆ சரியாக போச்சு.
ஷாலுக்கே போச்சு நூற்றி தொண்ணூறுரூவா. ம்.
ம் நம்மளும் வியாபாரம் தான் பார்க்குறோம், நமக்கு தெரியாத விஷயம் கிடையாது.
ம்.
ஆ பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், உடச்சி காட்டிடுறேன். எதுக்கு லென்த்து ஏதாவது சால் பத்தலை அப்படின்ற கம்ப்ளைண்ட்டே வரக்கூடாது. இந்த ஓகேவா? இது சால்னே,
ம்.
ஷால், பேண்ட்டு, பேண்டா மேட்ச் இருக்கா?
ஓகே,
இருக்கானே.
கண்டிப்பாக.
இந்தாங்க டாப்ஸு
சூப்பராக இருக்குது டாப்ஸ். டாப்ஸு, பேண்ட்டு, ஷாலு.
எப்படி இருக்குது? இந்த ப்ளூக்கு ப்ளூ, இந்த ஆரஞ்சுக்கு இந்த ஆரஞ்சு, எல்லா கலர் காம்பினேஷனோடு இருக்கும்.
ம்.
ஓகே,
ஓகே.
இந்தா இருக்கு பாருங்க, அப்படியே வச்சு காமிச்சேன். இந்த ஷாலு, டாப்ஸு, பேண்ட்டு.
எப்படி இருக்கு? எப்படிண்ணே இருக்கு?
சூப்பர்
சூப்பர் கலெக்ஷன் சொல்லுங்கள்.
Super collection.
இந்த ஷால் இந்தாங்க இந்தாங்க,
வா, ம்,
சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்கும். எப்படி இருக்கும்? எப்படிண்ணே இருக்கும்?
பிரமாதம்.
பிரமாதமாக இருக்கும். இந்தாங்க மேட்ச். இந்த மேடம் போட்டிருக்காங்களா,
அதே தான் அது.
இதுதான் அது. இந்தா உடச்சி காட்டுறேன். ஷால் பாருங்க, பேண்ட்டு, அதே நேரத்தில் டாப்ஸ். இப்போ கட்டிங் மாடல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஓகே, இந்தாங்க, எதுக்கு வம்பு உடச்சி காட்டி. இந்தாங்க, போதுமா? இந்தாங்க ஷாலு, போங்க. எதுக்கு ஒன்று உழைச்சி மடிக்கிறதுக்கு நம்ம சோம்பேறிப்பட்டோம்னா வியாபாரம் பார்க்க முடியாது. என்னண்ணே
ம்,
இப்போ காமிச்சது தான் அந்த அக்கா போட்டிருக்குது. சும்மா வியாபாரத்துக்காக என்னத்தையான்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் போகிறது கிடையாதுண்ணே. என்னண்ணே உண்மையாக பொய்யானே?
உண்மை.
இந்தாங்க, மூணு கலர் ஒரே கலர் வந்துருச்சு. போதுமா? சூப்பராக இருக்கா? இது காமிக்கலாம் கோவப்படுவீங்க. இந்தாங்க அண்ணே, சால்ண்ணே, டாப்ஸ்ண்ணே, பேண்ட்டுண்ணே.
பேண்ட்டு. ம், ஓகே, சூப்பர்.
சரியாண்ணே?
இந்தாங்க ஷால், இந்தாங்க டாப்ஸு, இது பேண்ட்டு, அழகுடா. ஓகேண்ணே. கலெக்ஷன்ஸ்லாம் எடுக்கிற பெரிய விஷயம் கிடையாது. ஆமாம், இந்தாங்க, இதையும் பாருங்க, இதையும் பாருங்க, இந்தாண்ணே. ஓகேவாண்ணே.
சூப்பராக இருக்குது.
One ninety nine.
One நைன்ட்டிக்கு. ம்
Super tops, super shawl எல்லாமே இருக்குது. எப்படி பாரு, அப்படியே ஒரு கவர் பண்ணுங்க எல்லா கலரையுமே எப்படி இருக்குது அப்படின்னு. சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த சேனலில் வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்த சேனலில் போடுவோம். இது போக மட்டும் இல்லாமல் ரெடிமேடுக்கு உண்டான டாப்ஸ் கலெக்ஷன்ஸு, இது சுடிதார் மெட்டீரியலு, இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போடுவோம். அதே மாதிரி பெண்களுக்கு தேவையான சேலை ரகங்கள், அதுபோல் சிறுவர் சிறுமிகளுக்கு தேவையான கலெக்ஷன்ஸு, அது மாதிரி ஜென்ஸுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ், இது எல்லாமே நம்ம தொடர்ந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதையும் நீங்கள் பாருங்கள். நம்ம மக்கள் எல்லாருமே நல்லபடியாக ஆதரவு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் காட்ட முடியும். நீங்கள் ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு மெசேஜ் போட்டு அமைதியாக இருந்துறாங்க. ரிப்ளை வர்றது கொஞ்சம் சிரமம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் மெசேஜ்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அதை எங்களுக்கு சரியான முறையில் ஃபாலோ பண்ண முடியல. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசிடுங்க, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸு கண்டிப்பாக கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு தேடி கொரியர் வர்றதுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கலாம். அதையும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒன்ஸு எனக்காக தம்பிக்காக நான் சொல்கிற விஷயம், ஒன்ஸ் ஒரு தடவை வந்து நம்ம கடைக்கு நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்கள். தேவையான கலெக்ஷன்ஸை பாருங்கள், எடுங்க. Thank you, bye. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. அதை நீங்கள் மறந்துடாங்க. Thank you, bye.